அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்றைய தினம் நேற்றைய தினம் வரை குரு பெயர்ச்சி பலன்களில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ராசி வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம குரு பெயர்ச்சி பலனில் என்ன ராசியை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம மகர ராசியை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை கண்டு கஸ் கண்டு கழித்து கொண்டிருக்கும் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மகர ராசி குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா, அவர் குரு பகவான் வந்து நீச்சம் அடையக்கூடாத ராசி. அவர் அந்த வீட்டில் பலகீனம் அடைவார். ஓகே, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்லா பார்த்துங்க, மகர ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு இது வரைக்கும் அஞ்சில் இருந்தார், உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போவும் ஆறுக்கு போகிறாரு, இன்னமும் கூடுதலாக நல்ல யோகம் தான் தரப்போறாரு. அப்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்வையிட செய்ய போறார் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? சரி, குரு பெயர்ச்சியானது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு பத்து மணி முப்பத்தேழு நிமிஷத்துக்கு ரிஷப ராசியில் மிருகசீரிட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, இந்த குரு பெயர்ச்சியெலாம் மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு பத்தும் பன்னிரெண்டும் ரெண்டும் அவருடைய பார்வையில் இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். பத்தாம் இடம் ஃபர்ஸ்ட் நம்ம பத்தாம் இடத்தை பார்ப்போம். பத்தாம் இடத்துல நமக்கு வந்து தொழிலே கொடுக்க போறாருன்னு அர்த்தம். இது நாள் வரைக்கும் தொழிலில் சின்ன சின்ன மனக்கசப்பு இருக்கிறவங்களுக்கு, சரி, ஏன்னா தொழில் இழப்பெல்லாம் இருக்காது மகர ராசிக்கு. ஏன்னா இப்போதானே அவர் உங்கள் ராசியை பார்த்துட்டு வெளியில் வந்திருக்கிறாரு, அதனால் ஒரு தொழிலில் பாதிப்பெல்லாம் தரமாட்டார். ஆனால் சின்ன சின்ன மன நெருடல்கள் இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு தொழிலில் இருந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நெருடல்கள் இனி இருக்காது. அதே போல் யாராவது உங்ககிட்ட தொழிலுக்குன்னு சொல்லி யாராவது உதவி கேட்டால் அவங்களுக்கு நீங்கள் அந்த உதவி செய்யக்கூடிய காலம் இந்த மகர ராசியில் மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியான காலம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சிலருக்கு வெளியூர், வெளி மாநிலம் இங்கே இருந்தும் நிறைய தொழில் அழைப்புகள் வரும். அங்கே போனால் இவங்களுக்கு நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விகள்லாம் இவங்களுக்கு வரும். கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை இந்த இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெளியூர் வெளி நகரங்களில் தருவதற்கு காத்து கொண்டு இருக்குது. அதனால் வெளியிலலாம் வேலை கிடைச்சி போகிறதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக போகலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேரத்துக்கு சாப்பிடலாம். சாப்பிடுவதில் பிரச்சனை இருக்காது. உயர் உயர் ரக விருந்து உணவுகள் வந்து உங்களுக்கு விருந்தின் மூலம் கிடைக்கும். நிறைய கல்யாணம் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், இல்லை சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தர இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த குரு பெயர்ச்சியானது பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அந்த என்ன சொல்றதுன்னா மாமியார் மருமகன் அல்லது மாமியார் மருமகள் சார்ந்த பிரச்சனையும் இந்த குரு பெயர்ச்சியில் நான் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் அவரே பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். விரயத்தை கட்டுப்படுத்துவார். அதே நேரத்தில் சுப விரயத்தை அதிகப்படுத்துவார். தேவையில்லாத விரயத்தை கட்டுப்படுத்தி சுப விரயத்தை அதிகப்படுத்துவார் அப்படின்னு அர்த்தம். அயன சயன போகம் இடம், சரிங்களா? ஆன்மீக சுற்றுலா இடம், பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போய் அங்கே இருக்கிறது அல்லது வெளியூர்லேயே அதிக நாள் இருக்கிறது, எப்போதா எப்போவாச்சும் ஒரு டைம் வந்து நம்ம பிறந்த ஊருக்கு வருவது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மகர ராசிக்கு நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு. மொத்தத்தில் மகர ராசிக்காரங்க உள்ளூரில் இருக்கிறத விட வெளியூரில் போய் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வருமானமும் மிகப்பெரிய தனலாபமும் இருக்கும் அப்படின்னு குரு பகவான் நமக்கு உணர்த்துறாரு. சரி, அவரே ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு இல்லைங்களா, கும்பத்தையும் பார்க்கிறார் இல்லைங்களா? அப்போ உங்களுடைய பேச்சு சீர்படும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கு, வாக்கு சாதுரியம், தனம், பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படுறது, குடும்பத்தில் நீங்கள் சொல்கிறத எல்லாரும் கேட்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லாயிருக்கும். கண், வாய், பல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கட்டுக்குள்ளார இருக்கும். மருத்துவமனைக்கு போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செலவெல்லாம் உங்களுக்கு வைக்காது. ஒருவேளை அப்படி செலவு வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு சுத்தமாக உங்களை ரிலீஃப் பண்ண போகிறார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். திருமணம் சார்ந்த வைபோகங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே யாருக்காவது ஒருத்தங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர் ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு தானே இந்த பலனெல்லாம் செய்கிறாரு. இப்போ ஆறாம் இடத்துல இருந்து கொண்டு செய்யும்போது எப்படி செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அவர் மூணாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி. இப்போ ராசிநாதனுக்கு அவர் பகையான கிரகம் இல்லை, சமமான கிரகம் தான். அந்த அமைப்பில் உங்களுக்கு பெரியத பெருசாக எந்த கஷ்டத்தையும் அவர் தரமாட்டார். உங்கள் ராசியில நீச்சம் அடைகிறார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் கஷ்டம் கொடுத்துருவாரோ, பயத்தை கொடுத்துருவாரோ, மற்றபடி வேற ஏதாவது பண்ணிடுவாரோ, நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோ, நமக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கௌரவத்துக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த ஒரு பிரச்சனையை, இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை பெருசாகாம அப்படியே வச்சிருந்துட்டு அவர் விலகி போயிடுவார். நல்லா கவனிங்க, இதுக்கு தீர்வு கொடுப்பாருன்னு நம்ம சொல்லவே இல்லை. அதன் மூலம் ஒரு பெரிய பிரச்சனை வராம அப்படியே அதை ஆஃப் பண்ணி வச்சிருப்பார்.
அப்படின்னு சொல்லலாம் ஆறாம் இடத்துல. அதே மாதிரி வேலை அமையாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கனால. அதை சார்ந்த ஒரு விஷயம்லாம் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீரை சிக்கனமாக நீங்கள் செலவு செ செலவு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் அதிகமாக சேரும் என்பதே உண்மை. ஏன்னா நீருக்கான கிரகம் சந்திரனும் சுக்கிரனும், இந்த ரெண்டு கிரகமும் காலசக்கரத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் வலுவடையுது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்போது உங்களுக்கு அதிக தனம் வேணும்னா முதல்ல நீரை சிக்கனமாக பயன்படுத்தணும். சந்திரன் சுக்கிரனை வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து நமக்கு அதனுடைய காரகத்துவங்களை சற்று குறைத்து தருவார்கள். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன் மகர ராசிக்கு மிக மிக உன்னதமான ஒரு பலனாக இருக்கும் சொல்லி இந்த குரு பெயர்ச்சி பலனை பலனை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக யாராவது பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களை சந்தோஷப்படுத்த வந்து கொண்டிருக்கிறது என்பதை கூறி இந்த மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் அப்படிங்கிற ஒரு வீடியோவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.